வணக்கம் மக்களே, சற்று முன்னிலையான செய்தி ஒன்று வெளியாகிறதா. இபிஎஸ்க்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய அதிமுக அமைச்சரா, அடுத்த நீக்கம் இவர்தானா? வாங்க வீடியோவை மூலியமாக கண்டலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் தான் நெருங்கக்கூடிய நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அது மட்டுமின்றி அரசியல் களமானது இப்பொழுதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்படுகிறதாம். இருந்தாலும் கூட அதிமுகவில் அதாவது உட்கட்சி விவகாரம் என்பது தலைதூக்க தொடங்கிவிட்டதாம். இந்த நிலையில்தான் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் கண்டிப்பாக மீண்டும் அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்ற அதற்கான ஒருமை மீட்பு குழுவை நடத்தி வந்தவர்தான் ஓபிஎஸ் அவர்கள். அவரை தொடர்ந்துதான் டிடிவி தினகரன், சசிகலா, செங்கோட்டையன் ஆகியோரெல்லாம் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் என கூறப்படுகிறதாம். அது மட்டுமின்றி அதிமுகவில் பிரிந்து சென்றவர்களை கண்டிப்பாக இணைக்க வேண்டும். இணைக்காவிட்டால் கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலானது கண்டிப்பாக அதிமுகவுக்கு கண்டிப்பாக தோல்வியை மட்டுமே சந்திக்கக்கூடிய நிலையில்தான் இந்த செய்திகள் எல்லாம் பார்க்கப்படுகிறதாம். இதனைத் தொடர்ந்துதான் அதாவது கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை செல்வாக்கு மற்றும் வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்க வந்தவர்தான் செங்கோட்டையன். இந்த செங்கோட்டையனை கட்சி பொறுப்பிலிருந்து அனைத்து பதவியிலிருந்துமே எடப்பாடி அவர்கள் நீக்கி உத்தரவை ஒன்றை பிறப்பித்திருந்தார். இந்த நிலையில்தான் அதிமுக தலைவராக பதவியேற்றிலிருந்தே கட்சியில் தொடர் தோல்வியும் முக்கிய தலைவரின் விலகும் தான் சந்தித்து வருகிறதா. இதனை மேலும் நிறைவேற்றும் வகையில்தான் அமைந்த நிகழ்வு ஒன்று செங்கோட்டையன் நீக்கம். கட்சியின் தலைவருக்கு எதிராக செயல்பட்டால் அவர்களை கட்சியிலிருந்து உடனடியாக நீக்குவது போன்ற இபிஎஸ் அவர்கள் வழக்கமாம். உடனடியாகவே அப்படி அமைந்துதான் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், செங்கோட்டையன் நீக்கம் என இவர்கள் கட்சியில் இருந்தால் தலைமை பதவிக்கே ஆபத்து வந்துவிடும் என பயத்தில் தான் இபிஎஸ் அவர்கள் இவர்களையெல்லாம் கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினரிலிருந்தே நீக்கினாராம் என்ற கருத்தும் வலுப்பெற்றது. இதற்கு மேல் கண்டிப்பாக என்ன நடந்தாலும் மீண்டும் இவர்களை கட்சியில் சேர்க்கக்கூடாதென இபி அவர்கள் திட்டவட்டமாக கூறியிருந்த நிலையில்தான் அரசியலே ஒரு பெரும் பரபரப்பை எல்லாம் கிளப்பியிருக்கிறதா. இப்படி இருக்கையில்தான் அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான ஓஎஸ் மணியன் கூட பிரிந்தவர்கள் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டால் மீண்டும் கட்சியில் இணைப்பது குறித்து நாங்கள் பொதுச் செயலாளரும் கண்டிப்பாக பரிந்துரைக்கப்படும் என்று கூறியிருக்கிறாராம். அதாவது அவர் கூறுவது என்னவென்றால், கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை எல்லாம் மீண்டும் சேர்க்க வேண்டாம், கண்டிப்பாக அவர்களெல்லாம் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும், மன்னிப்பு கேட்டால் மட்டுமே நாங்கள் கட்சியில் சேர்த்துக் கொள்வோம் என ஓஎஸ் மணியனின் பேச்சுக்கள் இருந்ததா. அது குறித்து அது மட்டுமின்றி இவரின் இந்த கருத்து தான் இபிஎஸ் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியும் ஏற்படுத்தியதாம். இவர் இவ்வாறு பேசுவதால் இவரும் இபிஎஸ்ஐ எதிர்த்து போர்க்கொடி தூக்குவாரா என்ற கேள்வியெல்லாம் மக்களிடம் எழுந்துள்ளதாம். இந்த நிலையில்தான் அதாவது அவர் கூறுவது என்னவென்றால், இதனால் தான் காரணமாக ஓஎஸ் மணியன் கண்டிப்பாக கூறிய உடைவில் கட்சியிலிருந்து நீக்கப்படலாம் என்ற அதிமுகவை ஒரு நம்பகத்தான வட்டாரங்கள் எல்லாம் தெரிவித்து வருகிறதா. ஏனென்றால் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் மூத்த தலைவர்கள் மட்டுமல்ல, முக்கியமான பொறுப்பில் வகித்தவர்கள் என்பது அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்ட பொருளாக பார்க்கப்படுகிறதாம். மேலும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக பிரிந்து சென்றவர்களெல்லாம் அதிமுகவில் சேர்த்தால் மட்டுமே கண்டிப்பாக 2026 தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி என்பது ஆட்சி அமைக்கும் என்ற நிலைப்பாட்டில்தான் ஓஎஸ் மணியன்.